ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு இருந்தாலே போதும், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீட்டிலையே வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இதை அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பெரியவங்களும் சாப்பிட்லாம். நம்ம இந்த கடையிலேருந்து பிங்கோ லேஸ் இதெல்லாம் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டிலையே உருளைக்கிழங்கு வச்சு சூப்பராக ஸ்நாக்ஸ் வந்து பண்ணி கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஈவன் பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 4 உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய உருளைக்கிழங்கு எடுத்தீங்கன்னா ஒரு 2 போதும். மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு 4 உருளைக்கிழங்கு வந்து எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் தோல் வந்து சீவி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் வந்து 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன் இல்லைங்களா. அந்த 4மே வந்து நல்லா வந்து தோல் சீவி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வந்து இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கை நம்ம வந்து சீவிக்க போகிறோம். அதாவது இந்த வாழைக்காயெல்லாம் நம்ம வந்து பஜ்ஜி போட ரெடி பண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அது போல் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப மெலிசாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அதை ரோல் பண்ண கரெக்டாக இருக்கும். ரொம்ப மொத்தமாக எடுத்திங்கன்னா அது வந்து உடஞ்சி போயிடும். ஸோ நான் வந்து இன்றைக்கி இந்த வெஜிடபிள் பீலர்லேயே வந்து நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நான் அந்த உருளைக்கிழங்கை வந்து நான் கரெக்டாக சீவி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த வாழைக்காயெல்லாம் நம்ம சீவோம் பார்த்தீங்களா பஜ்ஜி போட, அதில் உங்களுக்கு கரெக்டாக இது போல் ரவுண்ட் ஷேப்பில் எடுக்க வரும் அப்படின்னா நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெஜிடபிள் பீலரில் நான் ஏன் பண்ணினேன் அப்படின்னா, இந்த வாழைக்காய் வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பில் சீவி எடுப்போம் பார்த்தீங்களா பஜ்ஜி போட, அந்த வாழைக்காய் சீவுற அந்த கட்டை இல்லாதவங்க இந்த மாதிரி வெஜிடபிள் பீலர்லேயே நம்ம இது போல் ரவுண்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் அதில் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ அதை வந்து ஒரு 2 டைம் நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் ஒரு பிளேட்டில் வந்து இந்த உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு இதில் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் ட்ரை ஆனால் போதும். இது போல் ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து பிரித்து வச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு ஃபேன் பக்கத்தில் வச்சுக்கிட்டாலும் ஓகே தான், இல்லை ஒரு டவல் வச்சு நீங்கள் அதை தொடச்சி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். நான் இன்றைக்கி வந்து ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துக்கிறேன். டவல் வச்சு தொடச்சாலும் தண்ணி நிறைய இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபேன் பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் டவல் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. சீக்கிரமாகவே ஓரளவு ட்ரை ஆகி வந்துடும். ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து தண்ணியில் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வெஜிடபிள்ஸில் வந்து அவ்வளோவா ஒட்டாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் இதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது போல் ஒரு டவல் வச்சு நீங்கள் நல்லா இதை தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு நமக்கு தண்ணி வந்து ட்ரை ஆகிருக்கு. நீங்கள் ஃபேன் காற்றுல வச்சாலும் ஒரு 2 to 3 நிமிஷத்தில் நமக்கு வந்து தண்ணி ஓரளவு ட்ரை ஆகி வந்துடும். ஸோ இப்போ வந்து நல்லா ட்ரை ஆகிருக்கு. இதில் வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க இந்த உருளைக்கிழங்குக்கு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து கரெக்டாக இருக்கும்.
கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்குல கார்ன்ஃப்ளவர் எல்லாம் நல்லா வந்து ஒட்டுனா தான் நமக்கு வந்து அது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நம்ம ஃப்ரை பண்ணும்பொழுது நமக்கு வந்து சாப்பிட கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ நல்லா வந்து இந்த கார்ன்ஃப்ளவர்லாம் அந்த உருளைக்கிழங்குல ஒட்டுற மாதிரி நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ஸோ கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து நல்லா அதோட மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆகி நமக்கு வந்து ஓரளவு ட்ரையாக கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் நான் வந்து விட்டுட்டேன். நல்லா ட்ரை ஆகிட்டு இதை நமக்கு ரோல் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா. இது போல் நீங்கள் ரோல் பண்ணி ஒரு டூத் பிக்காக குச்சி வச்சு இது போல் நீங்கள் குத்தி விட்டுக்கோங்க. அப்போ வந்து நம்ம பண்ண ரோல் வந்து அப்படியே இருக்கும். இப்போ இதே போல் நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் எல்லாம் இது போல் ரோல் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி டூத் பிக் வச்சு குத்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டூத் பிக் எடுக்கல, நான் வந்து குச்சி எடுத்திருக்கேன். இந்த தென்னை மட்டையிலலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குச்சி வந்து எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து அந்த குச்சி ரெடி பண்ணி அதை வந்து அதில் உருளைக்கிழங்குல வந்து நான் ஹோல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் டூத் பிக் வச்சு இது போல் ஹோல் போட்டு வச்சுக்கோங்க. இதே போல் எல்லா உருளைக்கிழங்கு ஸ்லைஸுமே நம்ம ரோல் பண்ணி இந்த மாதிரி குச்சி வந்து இன்சைட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது. நல்லா ஹீட் ஆனதும் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க ஸ்டவ்வை. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆகிட்டு லோ ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்தாச்சு. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. உடனே திருப்பி விட்டோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து உடஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு நிமிஷம் வெந்ததும் நீங்கள் திருப்பி விட்டு மறுபடியும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா கலர் மாறி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் முன்னாடியே எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும், நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் வந்து கிடைக்காது. கடையில் வாங்குகிற உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கோ அதே போல் கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ நல்லா வந்து கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் இப்போ வந்து கலர் வந்து நல்லாவே மாறி இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஆயிலேருந்து இதை வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து ஆயிலேருந்து வெளியில் எடுத்தாச்சு. நம்ம ரெடி பண்ண உருளைக்கிழங்கு ரோல் சிப்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும்.
சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழந்தைங்கிட்ட கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த உருளைக்கிழங்க அப்படியே சிப்ஸாகவும் போடலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு டூத்பிக் வந்து இன்செர்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகும். அதனால இன்றைக்கி நான் வந்து இது போல் செஞ்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.